தான் எல்லாருமே என் மாமன் மச்சாங்க தான், எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒன்று தான். அதனால இது நம்ம குடும்ப விழான்னு அதுக்கு தான் போட்டிருக்கேன். யாரும் தப்பா நினைக்காதீங்க. நிகழ்ச்சி தொடர்ந்து குழந்தைகளுக்கு பரிசளிப்பு, அதனை தொடர்ந்து நம்ம பெண்களுக்கெல்லாம் திட்ட உதவிகள் செய்து ஒரு ரெண்டு மூணு வார்த்தை அண்ணன் பேசணும். ஒரு 10 நிமிஷத்துல எல்லாம் முடிஞ்சிடும். கோச்சிக்காதீங்க, அமைதியா இருங்க. பாப்பா, பொங்கல் விழா, பொங்கல் விழா, பொங்கல் விழா.
அண்ணா, அண்ணா. அண்ணா. அப்படியே, அப்படியே அண்ணா. அண்ணா, இங்க பாருங்க.
நம்முடைய தென்றல் கலைக்குழு சந்துரு அவர்கள் இங்கே சிறப்பாக நடனமாடியதற்காக அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் அவரே சொந்த பாராட்டுதலோடு அவருக்கு சால்வை அணிக்கணும்னு அன்பா கூப்பிடுறாரு. அதனைத் தொடர்ந்து எங்க சங்கத்து சார்பா அவருக்கு ஒரு ஷீல்டு, அவருக்கு பண முடிப்பும் வழங்கலாம்னு இருக்கோம். கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அண்ணா, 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 கொஞ்சம் வழி விடுங்க.
நான் எடுக்கிறேன். தள்ளு, தள்ளு.
அவங்களும் இது கன்வெர்ட் ஆயிடுச்சு எனக்கு.
எனக்கு தெரிஞ்ச அப்புறம் நான் சொல்றேன், எனக்கு எல்லாம் தெரியும் நினைக்காதீங்க. பாடறியே படிப்பறியே, புரியுதுங்களா? பாடறியே படிப்பறியே, படிப்பு வகை நான் அறியே, ஏடறியே எழுத்தறியே, எழுத்து வகை நான் அறியே, ஏட்டிலே எழுதவில்லை, எழுதி வச்சு படிக்கவில்லை, இலக்கணம் படிக்கவில்லை, தலக்கணமோ எனக்கு இல்லை. இந்த நான்கு வகைப்பட்ட நிலங்கள் தான் காலப்போக்கில் வெள்ளையன் நாடாள வரான். காந்தி சுதந்திரத்திற்கு பிறகு வெள்ளையனிடமிருந்து இந்த மண்ணை காந்தி காப்பாத்துறாரு. காந்திக்கு பிறகு வந்தவர்கள், நாடாள வந்தவர்கள் எல்லாம் தனக்கு ஏற்றாற் போல நிலங்களை வகைப்படுத்துகிறார்கள். அந்த வகைப்படுத்தும் காலத்திலே 1963இலே இந்திரா காந்தி அம்மையார் நாடாளும் பொழுதோ அதற்கு முன்னாலோ எனக்கு அதை பற்றி தெரியவில்லை. ஏன் என்று சொன்னால் இங்கே தவறாக பேசிவிட்டால் நன்றாக இருக்காது. ஆகவே பத்திரிகை நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். தெரியாதையெல்லாம் அடுக்கிவிட்டு இவன் புழுகுகிறான் புழுகாண்டி என்று நம்மளை கேவலப்படுத்தி விடக்கூடாது. இனாம் அபாலிஷ், இந்த நிலங்கள் எல்லாம் இனாம் என்ற ஒழிப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டதா அல்லது மன்னர்கள் காலத்திலே அங்கு வேலை செய்யப்பட்ட அந்த குயவர்களுக்கு, சிற்ப வேலை செய்பவர்களுக்கு அரசு மன்னர் அந்த மன்னருடைய கோட்டைக்குள்ளே இருக்கின்றவர்களை மன்னர் வெளியே வந்து ஒருவர் இப்போ கூப்பிடுற மாதிரி ஆச்சாரி, எலக்ட்ரிஷியனு எல்லாரையும் போய் வெளில போய் கூப்பிடுற மாதிரி அப்போ கூப்பிட மாட்டாங்க. மன்னர் தன்னுடைய கட்டுக்குள்ளேயே வச்சிருக்கணும்னு அன்னைக்கு அந்த சேவைகள் செய்தவர்களுக்காக கொடுக்கப்பட்ட நிலங்கள் தான் இந்த இனாம் நிலம். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு இனாம் நிலத்தை அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் பக்தவச்சலம் இங்கே வரும் பொழுது, இங்கே ஒரு சில வீடுகள் இருக்கும் பொழுது இந்த இடத்திலே இருப்பவர்கள் நாங்கள் எல்லோரும் இங்கே வாழ வந்தவர்கள். ஆகவே நீங்கள் அனைவரும் பேசாதீங்க, கொஞ்சம் அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்கே வந்து இந்த நிலம் வந்து வெத்திடமா இருக்கு, நாங்கள் எல்லாம் குடியேறிக்கிறோம்னு சொல்லி வந்தாங்க, போனாங்க, எல்லாம் நடந்தது. ஆனால் இதை தெரிந்து கலைஞர் பொற்கரங்களால் அன்றைய தினம் 1963இலே இங்கு இருப்பவர்களுக்கு பட்டா வழங்கி அழகு பார்த்த ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நாங்கள் மறுக்கவில்லை, மறுக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம்.
ஏன் என்று சொன்னால் 8000 ரூபாய்க்கு அன்றைய தினம், அன்றைய 1963இலே இந்த நிலம் 8000 ரூபாய்க்கு பட்டா கொடுக்கப்பட்டது.
இந்த பகுதி வாழ் மக்களுக்காக நீங்கள் எண்ணற்ற பல இன்னல்களை சந்தித்திருப்பீர்கள். ஆனால் கடந்த 10 ஆண்டுகளாக மரியாதைக்குரிய அண்ணன் MK மோகன் அவர்களுக்கு வாக்களித்து நீங்கள் தொடர்ந்து சட்டமன்ற வளாகத்திற்கு அனுப்புகிறீர்களே, அதற்கு நீதி தவறாமல் தர்மத்தின் பக்கம் அண்ணன் மோகன் அவர்கள் நின்று உங்களுடைய துயரத்தை துடைத்து தருவார் என்பதை அண்ணனுடைய சார்பில் நான் இங்கே வாக்குறுதி அளிக்க விரும்புகிறேன். உங்களுடைய நிலம், உங்களுடைய இடம் வகை மாற்றி உடனடியாக உங்களுடைய துயரங்கள் துடைக்கப்படும். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கப்படும், மாற்றி அமைத்து வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அண்ணனை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவோ பேசலாம். ஏனென்றால் தலைமை பண்பு என்பதை அண்ணன் மோகனிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருமை விழிப்பால் உறவுகள் சிதையும், அடிக்கும் உரிய மதிப்பால் உயர்நட்பு விளையும் என்பார்கள். இந்த இரண்டு வரிகள் எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், நான் தான் என்று ஒரு உச்சபட்ச ஒரு உயரத்திற்கு சென்று விட்டால் இங்கே இருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாம், தலைமை தத்துவங்கள் எல்லாம் உச்சபட்ச ஒரு உயர்நிலைக்கு சென்று விட்டால் தான் தான் என்ற அகம்பாவத்தோடு வாழக்கூடிய தலைமை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வயதில் சிறியவர்களாக இருந்தாலும் வயதில் மூத்தவர்களாக இருந்தாலும் அவர் எழுந்து நின்று வணங்குகிறாரே, அவர் எழுந்து நின்று வணங்குகிறாரே, அப்படிப்பட்ட ஒரு தலைமை தத்துவத்தை, தலைமை பண்பை அண்ணன் மோகனிடத்திலே நான் பார்த்திருக்கிறேன். அவர் நிச்சயமாக உள்ளபடியே சொல்கிறேன், அதிகபட்சமாக இன்னும் 3 மாதத்திற்குள் உங்களுடைய பிரச்சனையை சரி செய்து தருவார் என்று இங்கே நான் உறுதியளிக்கிறேன். அதே போன்று இந்த தமிழகத்தை 5 முறை ஆண்ட முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த சட்டமன்றத்தினுடைய குறிப்புகளில் பார்த்தால் இருக்கும், ஒரு மக்கள், ஒரு குறிப்பிட்ட மக்கள், 100 குடும்பங்களை சார்ந்த மக்கள் இது போன்ற நில பிரச்சனைகளில் பாதிப்புக்குள்ளாகிறார்கள் என்றால் உடனடியாக அதற்கு ஒரு ஆணையம் அமைப்பார், அதற்கு ஒரு குழு அமைப்பார். அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரத்தை அலசி ஆராய்ந்து அந்த பகுதி மக்களுடைய கண்ணீரை துடைக்கக்கூடிய மகத்தான தலைவர் டாக்டர் கலைஞர் தமிழகத்தை ஆண்டு வரலாற்று சிறப்புமிக்க சில உத்தரவுகளை வழங்கியிருக்கிறார்.
வைப்பார். அந்த கோயிலுக்கு எந்த உதவி செய்தார்களோ அந்த லிஸ்ட்டு எழுதி வச்சிருந்தாங்க. கோயிலுக்கு வந்து இவர் மாதம் மாதம் இவர் செட்டியார் எண்ணெய் கொடுத்தாரு, நாயுடு வந்து பூ கொடுத்தாங்க, அபிஷேக பொருள் கொடுத்தாங்க. இந்த மாதிரி லிஸ்ட்டை வச்சு இந்த கோயிலுக்கு இவங்க இந்த ஊர் பகுதி மக்கள் செஞ்ச லிஸ்ட்டை வச்சு இந்த கோயில் இடம்னு இதை வந்து மாற்றி ஒரு ஒரு உத்தரவை வந்து இது நடைமுறையில் வந்துருச்சு. அதை மாற்றுவதற்காக தான் இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கோம். போன ஆண்டும் இதை பற்றி தான் பேசியிருக்கோம். இது இந்த லிஸ்ட்டை எடுத்திருக்காங்க. ஆகவே இந்த விஷயத்தை இப்போது நமது பகுதி எம்எல்ஏ கிட்ட இதை கொடுத்துருக்கோம். அவரு இதை பற்றி இப்போது மிஸ்டர் சேகர் பாபு கிட்ட பேசியிருக்காங்க. அடுத்தது முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் ஒரு, அதாவது அவர் கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு அதாவது கவன ஈர்ப்பு போராட்டம் அப்படின்றத ஒன்று நீங்கள் பண்ணீங்கன்னா இது வந்து இன்னும் நல்லா ரீச் ஆகும். ஆகவே இந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் சேர்ந்து இது ஒரு சைடு இருந்தாலும் ஒரு சைடு வந்து நம்ம வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு போராட்டத்துக்கு நீங்கள் தயாராகணும்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா அரசை எதிர்த்து அல்ல, அரசுடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். இந்த மாதிரி போராட்டங்கள் பண்ணாதான் அடுத்தது வந்து ரீச் ஆகும். ஏன்னா நாங்கள் லாரி சங்கம் நிறைய போராட்டங்கள் பண்ணும்போது தான் அங்கே இருக்கிற இப்போ அரசியல்வாதிக்கு அண்ணன் சொல்லிடுவாங்க, அதிகாரிகளுக்கு யார் சொல்றது? நம்ம இது மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், அதை சொல்கிறேன். அதே நேரத்தில் நம்ம எம்எல்ஏ பற்றி நான் சொல்லணும். எம்எல்ஏ வந்து குடும்ப நண்பர். இவங்க அப்பா இங்கே அமைந்தகரை கவுன்சிலராக இருக்கும்போது எங்கள் ஃபாதர் சண்முகம் வந்து நுங்கம்பாக்கம் டிவிஷன் கவுன்சிலர். அதெல்லாம் காமராஜ் பீரியடில். அப்படி குடும்ப குடும்பம் வந்து இந்த குடும்பம் வந்து இந்த மக்களுக்காக இந்த ஊரில் நான் சொல்கிற பச்சையப்பன் கல்லூரிலேருந்து அவர் மாணவர் சங்கத்திலிருந்து நானும் மாணவர் சங்க தலைவராக இருந்து இந்த ஊரில் 50 ஆண்டுக்கு மேலே அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
நானே இதெல்லாம் பத்தாதுப்பா, சும்மா வந்து ஒரு 10 கொடுத்துட்டு இது பண்றீங்களே. அது முதல்ல கொடுத்துட்டு தெரியும் சொன்னேன் என்கிட்ட. இதெல்லாம் பத்தாது, இவ்வளோ நேரம் உட்கார வச்சுட்டு அவங்களை நல்லா சாப்பாடு போட்டு அனுப்பணும். அதான் அடுத்த வாட்டிமா நான் என் சொந்த செலவுல நல்லா சாப்பாடு போட்டு அனுப்பணும், நல்லா இருக்கும். அதுதான் இப்போ பொங்கல் விழா வைக்கிறாங்க. எங்கள் வீட்டில் வச்சேன், ஒரு 170 பேர் கூப்பிட்டு அந்த பானை வாங்கி கொடுத்து ப்ளஸ் தட்டு கரண்டி அதெல்லாம் தூக்க முடியாது, அவ்வளோ வெயிட்டு வச்சு அதை கொடுத்துட்டு மொத்த பேருக்கு பொங்கல் வச்சாங்க. வச்சு அந்த சாமான் அப்படியே அவங்களுக்கே கொடுத்து மளிகை சாமான்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு புடவை கொடுத்து நல்லா பட்டு புடவை கொடுத்து ஒரு கிஃப்ட்டு கொடுத்து கவரில் போட்டு அனுப்பிச்சேன். அடுத்த வாட்டி உங்களே சேர்த்துக்கிறாங்க. பரவாயில்ல, கொஞ்சம் பேர் வந்தாங்க. அதில் நான் வந்து என்னால் எனக்கு ஜாஸ்தி பேச வராது. ஆனால் வந்து ஜனங்களுக்கு ஒன்று, எங்கள் அப்பா காங்கிரஸ் தியாகி, அவரு கூட வந்து நான் அப்படியே தளபதி ஸ்டாலின் என் ஃப்ரெண்டாக நான் டிஎம்கே ஜாயின் ஆகிட்டேன். 77ல் ஜாயின் ஆனேன். அதுலேருந்து அப்படியே வரக்கூடிய நம்ம வந்து நான் பிஸ்னஸ் மேனு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் ரொம்ப. ஆனால் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு நான் எதனா ஒன்று ஜனங்களுக்கு கொடுக்கணும் பொங்கலுக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு சின்ன ஹாட் பாக்ஸ் கொடுத்தேன். ரெண்டாவது வந்து பெரிய ஹாட் பாக்ஸ் ஒரு தட்டு வச்சு வேலைக்கு போகிறவங்க அந்த சாப்பாடு காய்கறி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு. மூணாவது வந்து நம்மளுக்கு ஃப்ளட்டு வந்தது. ஆனால் அந்த மளிகை சாமான் வந்து நல்ல குவாலிட்டியான வந்து அவ்வளோ ரூபா ரொம்ப ஜாஸ்தி சொல்லக்கூடாது. அது வந்து கரெக்டாக கிட்டத்தட்ட 80,000 பீஸு பத்தலை, திருப்பி ஒரு இன்னொரு 10,000 போட்டு 1,00,000 பேருக்கு கொடுத்தேன். மொத்தம் அண்ணாநகர் தொகுதி ஃபுல்லாக வெளியே கேட்டாங்க, கொடுத்தேன். ஆனால் வருஷம் வருஷம் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு இட்லி குண்டா கொடுக்குறோம். அந்த இட்லி குண்டாலேருந்து 8 இட்லி இருக்கும். எடுத்துட்டா நீங்கள் ரசம் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், குழம்பு வைக்கலாம், எது வேணா வைக்கலாம். எண்ணெய் ஊற்றலாம், எண்ணெய் ஊற்றலாம், பூரி சுடலாம், எல்லாமே இருக்குது. இது கொடுக்க போகிறோம். அடுத்த வாரத்தில் ஆரம்பிக்க போகிறது 1ஆம் தேதியிலேருந்து அவங்க வந்து ரெடி ஆயிடுச்சு. அட்வான்ஸாக கொடுத்தாச்சு. லேட்டாக அது வந்து ஒரு கம்பெனி வந்து பையனுக்கு பிடிக்கல, அதை வந்து அந்த பட்டர்ஃப்ளை தான் போனாட்டி கொடுத்தோம். பட்டர்ஃப்ளை அதே கொடுக்கணும்னு சொல்லி அது கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. அது இன்னொரு வாரத்தில் வந்துடும், மொத்த பேருக்கு வந்து சேர்ந்துடும். அதே ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாரையும் படிக்க வைக்கிறேன். என்கிட்ட வந்து லெட்டர் கொடுங்க ஆஃபீஸில், வறுமை கோட்டு இருக்கிறவங்க நான் படிக்க வைக்கிறேன். அவங்க 10 ரூபா 15 ரூபா அப்படி கொடுக்குறேன். அப்பா அம்மா 25 30 ரூபா கொடுத்துட்றேன். அதில் நம்ம பண்ணுற தண்ணி பிரச்சனை வந்தது. தண்ணி பிரச்சனை வந்து ஒரு 3 லாரி, சின்ன லாரி 3 லாரி வச்சு ராத்திரி பகல் விட்டாரு. எவன் முடியல. ஒரு அம்மா 80 வயசு காலைல விழ வந்தாங்க. ஏம்மா அம்மா காலைல விழாதீங்கம்மா. என்ன ஏங்க எங்கள் மருமக வேலைக்கு போகல, பசங்க வேலைக்கு ஸ்கூலுக்கு போகல. நாங்கள் 2 பக்கெட்டு தண்ணி எடுத்துறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகுதுங்க. நாங்கள் நான் சத்தியம் வச்சுட்டு வந்தேன் அந்த அம்மா கிட்ட, நீ மழை பெய்ய மட்டும் நான் விடுவேன். என்னை பார்த்து எனக்கு வந்து 2.5 மாசம் மழை பெய்யல. 2.5 மாசம் பெரிய செலவாச்சு. லாரி எந்த தண்ணி எந்த இல்லை, எல்லாம் பாரிவாரத்துலேருந்து எடுத்து வந்த தண்ணியை ஒரு லோடு துட்டுன்னு சொல்லிட்டு அதனால நம்ம தண்ணி பிரச்சனை வரும்போது தண்ணி பண்ணோம். கொரோனா பீரியட்ல பெட்டு கிடைக்கல, அவங்க அவஸ்தைப்படுறாங்க. ராத்திரி 1 மணி 2 மணி. என் பையன் நானும் முடிவு பண்ணோம். காந்தி ஹாஸ்பிட்டலில் 100 பெட்டு போட்டோம், கேஎம்சியில் 100 பெட்டு போட்டோம். போட்டு எல்லாம் வரவங்களுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். 1,80,000 பேகு, 8 மளிகை சாமான் லாக் பண்ணிடுவோம், தகுடு அடிச்சிடுவாங்க. அந்த வீட்டில் 4 வீட்டு தான் வந்திருக்கோம். அந்த வீட்டுக்கெல்லாம் மொத்தமே கொடுத்தோம் ஃபுல்லாக. ஆனால் நான் மேலும் மேலும் வந்து ஜனங்களுக்கு பண்ணுறது தான் இருக்கிறேன். எனக்கு எதுவும் தேவையில்லை. அப்பா நல்லா சேர்த்துருக்கேன், நானும் நல்லா சம்பாதிக்கிறேன். யாருக்கிட்ட ஒரு பைசா லஞ்சம் வாங்க மாட்டேன். என் சொந்த செலவு தான் நான் செலவு பண்ணுறேன், யாருக்கிட்டும் வாங்க மாட்டேன். எங்கன்னா வாங்கணும்னு சொல்லி எம்எல்ஏ பையன் ராஜினாமா பண்ணி கொடுத்தாரு அவங்களுக்கு. அதனால் இப்போ இந்த பிரச்சனைக்கு வந்து மெயினாக வச்சுற கூட்டம் உங்களுக்கோசரம் அவர் ரொம்ப பாடுபடுறாரு. அப்புறம் நம்ம கட்சிக்காரங்களாம் ரொம்ப பாடுபட்டு இந்த பட்டா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப நானும் 2-3 வாட்டி பேசி சேகரபாபு கூட போய் பேசி எல்லாம் வந்தான். யாரோ ஒருத்தர் தப்பா எழுதிட்டு போயிட்டா அதை வச்சு சொல்றாங்க. அப்புறம் இதெல்லாம் கணக்கெல்லாம் எடுத்திருக்காங்க. இப்போ நானும் நான் மாற்றி மாற்றி மீட்டிங் வச்சு பேசி இப்போ பண்ணிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் எப்படி விட மாட்டோம். அப்படி இல்லைன்னா கார்த்திக் ஆல்ரெடி உதயா கிட்ட டிப்டி சிஎம் கிட்ட பேசிட்டாரு. இது போல இருக்குது ஜனங்க அவங்க அன்னாட காட்சி இப்போ அவங்களால இவ்வளோ பணம் கட்ட முடியாது அப்படின்னு பேசி வச்சிருக்காப்புல. நெக்ஸ்ட் வந்து சிஎம் லெவலில் போனதான் நடக்காது, இல்லைன்னா நடக்காது, சான்ஸ் இல்லாது. அது மேக்ஸிமம் விட மாட்டேன் நான். நான் இருக்கிற மட்டும் அது பண்ணி வாங்கி உங்களுக்கு கொடுத்துருவேன். Don't worry, அதான் விடுவேன். அது எப்படின்னா நான் வாங்கி தந்துடுறேன். அதனால் நீங்கள் ரொம்ப நேரம் காத்திருந்தீங்க, கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து நீங்கள் நான் நிறுத்திடுறேன். நீங்கள் போய் வீட்டில் போய் சமைச்சு சாப்பிடலாம். சில பேர் சமைக்கல நினைக்கிறேன், சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணன் முன்னாடி ரெண்டு பேச்சு பேசு. அண்ணனுக்கு நன்றி.
நன்றி.
எம்எல்ஏக்கு தமிழ்ல சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழியின் சிறப்பு. பழமையான மொழி, பண்பட்ட மொழி, பைந்தமிழ் மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய தீந்தமிழ் மொழி, செம்மொழி எனும் அறம் சூரிய என் தாய்மொழியாம் தமிழ் மொழியின் சிறப்பு பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றது. கல் தோன்றை மண் தோன்றலா காலத்து முள் தோன்றிய மூத்த குடி. நம் தமிழ் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்த வயது வருகிறது. அவ்வழகில் உலகில் முதல் மொழி என்ற தமிழ் மொழி போற்றப்படுகின்றது. இந்தியாவில் அதிக அளவில் மிகவும் தொன்மையான கல்வெட்டுக்களை பெற்ற மொழியாக தமிழ் மொழி விளங்குகின்றது. தொல்காப்பியம், அகத்தியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, மூதுரை, கொன்றை வேந்தன் போன்றவை தமிழின் பெருமையை பறைசாற்றுகின்றன. அமலத்தை கழிந்த அதிலிருந்து கிடைக்கும் அரிய சொல்லே தமிழ். காலம் கடந்து வளரும் தமிழ் மொழியின் வரலாறு மண்ணை பிறந்த முதல் மொழி, சொற்கள் கரைக்கு சூர்ம மொழி, நீண்ட வரலாற்று பெருமை மொழி. இதுவே தாய்மொழியின் சிறப்பு. தமிழ் மொழி என்பது தமிழ் மொழி ஆயாதான். அதனை பாதுகாப்போம். வாழ்க தமிழ், வளர்க செந்தமிழ். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக
பொங்கல் விழா, இது நம்ம குடும்ப விழா.
இது பொங்கல் விழா.
இது நம்ம குடும்ப விழா.
இது பொங்கல் விழா.
இது நம்ம குடும்ப விழா.
பொங்கல் விழா.
இது நம்ம குடும்ப விழா.
நன்றி.
இப்போ நீங்கள் என்ன மீடியா அது?
பசங்களா அப்படியே கொஞ்சம் கீழே உட்காருங்க.
Chennai media news, RC media news.
Visiting இருக்கா? நீங்கள் சரி, என் நம்பர் தெரியுமா?
ஆ, தெரியும்.
நீங்கள் அப்படியே ஒரு லிங்க் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க, பார்க்குறேன். சரிங்களா? கொஞ்சம் அதை உங்ககிட்ட நான் பர்சனலாக பேசுகிறேன். அது எப்பயுமே
இது நம்ம குடும்ப விழா.
இதெல்லாம் நமக்கு உங்களுக்கு தெரியும். என் சைடு என்னுடைய ஸ்டைலே வேறு. நான் சும்மா ஜஸ்ட்டு இவங்க பார்க்கறதுக்கோசரம் வந்தேனே.
Okay okay.
Charvi, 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 Emmanuel, Yashwina, Nivetha, Ilakkiya.
Nitin, Vishwa, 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 Ilakkiya, Ilakkiya, Ilakkiya. வாங்கினா வாங்காதீங்க. விஸ்வா வாங்க. அஸ்வின், அப்புறமே Angel, Angel, Yashwant, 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 Nitin, Anisha Kumari, Sanjay, Sanjay, S Arunkumar, S Shyamalatha, Gayathri மற்றும் காயத்ரி. அவ்வளவுதான், மற்றும் அவ்வளவுதான். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
அம்மா வாங்கினவெல்லாம்
பேர் கொடுங்க என்கிட்ட.
ஐயா, எத்தனை இருக்கு தெலுங்கு?
டோக்கன் கொடுத்தவங்க மட்டும் வாங்கம்மா. டோக்கன் இல்லாதவங்க என்கிட்ட பேர் கொடுங்க. டோக்கன் கொடுத்தவங்க மட்டும் வாங்க.
வரிசையா வரிசையாக வாங்க.
இந்த பாருங்க, இந்த பாரு, எல்லாருக்கும் இருக்குமா, பொறுமையா வாங்க.
நீங்க பொறுமையா வந்து வாங்கிக்கங்க. எல்லாருக்கும் இருக்கு பரிசு.
டோக்கன் இருக்கவங்க முதல்ல வரட்டும், இல்லாதவங்களுக்கு இருக்கு தரேன்.
வாங்கிட்டு இந்த பக்கம் வாங்கம்மா. வாங்க வாங்க வாங்க. வரிசையாக பொறுமையாக நின்று வாங்கிக் கொள்ளுங்கள்.